பிரியமானவர்களே, ஒரு மிக பெரும் 20 பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு சூரா ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சூரா ரொம்ப ஸ்பெஷலான சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய ஆதாரபூர்வமான ஒரு சூரா. இந்த ஒரு சூறாவை நீங்கள் கேட்பதற்கு அனைவருமே கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த ஒரு சூறாவில் ஏகப்பட்ட சிறப்புகள். ஆனால் இந்த ஒரு சூறாவை தெரியாதவங்க முஸ்லீம்கள் இருக்கவே முடியாது. எல்லாருக்குமே இந்த சூறா தெரியும். ஏன் சின்ன பிள்ளைகள்லேருந்து முதியவர்கள் வரை எல்லாருக்குமே இந்த சூறா மனப்பாடமாக தெரியும். அப்படிப்பட்ட சூறாவில் கிடைக்கக்கூடிய ஒரு 20 பலன்கள், நம்மினுடைய வாழ்க்கைக்கு தேவையான 20 பலன்கள் தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதில் முதல் பலன், இந்த ஒரு சூறாவை ஓதுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முதல் பலன் என்னன்னு சொன்னால், நம்மினுடைய ரிசுக்கினுடைய வாயில்கள் 20 ரிசுக்கினுடைய வாயில்கள் திறக்கப்படுது. 20 புறத்திலிருந்து 20 திசையிலிருந்து நமக்கு அல்லாஹ் தாலா ரிசுக்கை வழங்குறான். நம்ம ரிசுக் அப்படின்னு சொன்னால் பணம், செல்வம், பொருளாதாரம், இன்னும் நம்மளுடைய சம்பாத்தியம், இன்னும் நமக்கு தேவையான ஆரோக்கியம், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ரிசுக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு இடத்துலேருந்து ரிசுக் வராமல் 20 இடங்கள்லேருந்து அல்லாஹ் தாலா ரிசுக்கை நமக்கு பொழிய செய்வானாம். ரெண்டாவது சிறப்பு என்னன்னு சொன்னால், 300 பிரச்சனைகள் நமக்கு தீர்க்கப்படுது. 300 பிரச்சனைகள் நமக்கு ஒரு நாளைக்கு நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளே ஒரு 4 5 இருக்கும். ஆனால் 300 பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த ஒரு சூறாவில் இருக்கின்றது. இந்த ஒரு சூறா ஓதிட்டாங்கன்னா அன்றைய நாளில் வரக்கூடிய 300 பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் தஆலா அவங்கள பாதுகாக்கிறானா. மூன்றாவதாக ரஹ்மத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுது. ரஹ்மத்தினுடைய வாசல்கள் அவங்க வீட்டில் அல்லாஹ் தாலா மலக்குமார்களை அனுப்பி ரஹ்மத்தை பொழிய செய்கிறான். நான்காவதாக அவங்க இந்த ஒரு சூறாவை ஒரு தடவை ஓதுறதுனால 50 வருடங்கள் தொழுது ஓதி அல்லாட்ட துவா கேட்டு அமல் செய்த நன்மையை அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறா ஓதுறவங்களுக்கு தர்றான். 50 வருடம், ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, 50 வருடம் காலையிலிருந்து இரவு தூங்கும் வரை விடிய விடிய 24 ஹவர்ஸும் அமல் செய்தால் எவ்வளோ நன்மை கிடைக்குமோ அந்த 50 வருடங்கள் நம்ம அமல் செய்கிற நன்மையை இந்த சூறா நமக்கு பெற்றுத் தருது. அடுத்த ஐந்தாவதாக 2000 ரகாயத்து நஃபில் தொழுத நன்மையை தருது. ஆறாவதாக 66 முறை குர்ஆனை ஓதிய நன்மை கிடைக்குது. இதெல்லாம் எப்படி யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம். இந்த ஒரு பாக்கியத்தை நமக்கு இந்த ஒரு சூறா பெற்றுத்தருது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து கற்காத இல்ம, கற்காத கல்விகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கற்க வைக்கிறான். உதாரணத்துக்கு நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு தெரியாத இடத்துக்கு போகிறோம், அல்லது உதாரணத்துக்கு பேங்க்கே சொல்லிக்கலாம். இப்போ பேங்க்கு போகிறோம், பேங்க்கு போயிட்டு பணம் எடுக்கணும். அந்த பணம் எடுக்க தெரில, சலான் இருக்குல்ல, சலானை வாங்கி இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டு தான் இதை ஃபில்லப் பண்ணித்தாங்க இந்த ஃபார்மை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். இது வந்து கற்காத இல்ம். இப்படி நம்மினுடைய வாழ்க்கையில் நமக்கு அத்தியாவசிய தேவையான இல்முகள், நம்ம கல்விகள் நம்மள்கிட்ட இருக்காது. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அந்த கல்விகளை நமக்கு தர்றான். இது வந்து உதாரணத்திற்கு சொன்னேன். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் எங்கெல்லாம் நம்ம வந்து இந்த விஷயம் தெரிலையே, அந்த விஷயம் தெரிலையே அப்படின்னு நம்ம தெரிகிறோமோ அப்போதெல்லாம் அல்லாஹ் தஆலா அதனுடைய ஞானத்தை, இல்ம, கல்வி அல்லாஹ் தஆலா நமக்கு தர்றான் இந்த ஒரு சூறா ஓதுறதுனால அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களுக்காக வேண்டி 11,000 மலக்குமார்கள் அவர்களுடைய ஜனாசாவில் கலந்துக்கிறாங்க. அவங்க மூத்தான பிறகு ஜனாசா தொழுகை வைப்பாங்கல்ல, அந்த ஜனாசா தொழுகையில் 11,000 மலக்குமார்கள் கலந்து கொள்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த ஒரு சூறா ஓதுறவங்களுக்கு சொர்க்கத்தில் 20 மாளிகைகள் கட்டப்படுது. 20 மாளிகைகள். இந்த சூறாவை இங்கே உலகத்தில் ஓதிக்கிட்டு இருக்காருன்னா இவர் பேரில் அங்கே இடம் வாங்கி அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் 20 மாளிகையில் கட்ட ஆரம்பிச்சிருவான். இவர் மௌத்தான பிறகு அங்கே மறுமைக்கு போன பிறகு மாளிகையில் போய் அமர்ந்துக்கலாம், இருந்துக்கலாம். இப்படி 20 மாளிகைகளை ஒரு சூறா பெற்று தருது. அதற்கு அடுத்ததாக இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்கள் நிக்கா ஆகலை, திருமணம் ஆகலை அப்படின்னா அவர்களுக்கு இப்போ பெண்களாக இருந்தால் சாலிகான ஆண்களை இந்த சூறா அவங்களுக்கு பெற்றுக் கொடுக்குது. ஆண்களாக இருந்தால் சாலிகான பெண்களை இந்த ஒரு சூறா அவங்களுக்கு பெற்றுத்தருது. அடுத்ததாக இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய திருமணமானவர்கள், அவர்களினுடைய பிள்ளைகள் சாலிகானவர்களாக வளர்றாங்க. என்னதான் சேட்டை பண்ணாலும் என்னதான் முரண்டு பிடிச்சாலும் அல்லாஹ் தஆலா அந்த பிள்ளைகளுக்கு கல்வி ஞானத்தை, இஸ்லாத்தினுடைய கல்வி ஞானங்களை கொடுத்து சாலிகான முறையில் வளர வைக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக நோய்கள் அகற்றப்படுது. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய், இந்த நோய்க்கான மருந்து உலகத்திலே எங்கேயும் தயாரிக்கப்படலை இன்று வரையும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நோயாக இருந்தாலும் அந்த நோய்க்கான மருந்தை இந்த ஒரு சூறா தருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக அல்லாஹ் நம்மளுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தர்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சூறா ஓதுறதுனால நபியவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட சிறப்புகளை இந்த ஒரு சூறா தருகின்றது. அப்படிப்பட்ட அந்த ஒரு சூறா என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருக்கும், என்ன சூறாவாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும். அந்த ஒரு சூறா தான் சூரா குல்ஹுல்லா, சூரா இஹ்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் அப்படின்னு ஓதுவோம்ல. இந்த ஒரு சூறாவை 200 முறை யார் ஒரு நாளைக்கு ஓதுறாங்களோ அவர்களுக்கு இவ்வளவு பலன்களையும் அல்லாஹ் தஆலா பெற்று தர்றான். ஆக கண்ணியமானவர்களே, இது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு.
இந்த ஒரு சூறாவை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நம்ம அனைவரும் இதை ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் நான் மேல் சொன்ன எல்லா பலன்களையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.